தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மிதுன ராசி என்பவர்களுக்கு. மிதுன ராசி என்பர்கள் சூரியன் தான் இந்த வருஷம் ராஜா. சூரியன் ராஜாவாக இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்ல பலனை, பிரமாதமான பலனை உங்களுக்கு தரணும், தருவார், எதிர்பார்க்கலாம். நம்ம தயங்கினதுக்கெல்லாம் தைரியத்தை கொடுக்கக்கூடியதாக வந்துடும். அந்த மாதிரி ஒரு முடிவை நம்ம எடுப்போம். அந்த முடிவுகள் நமக்கு வெற்றியை சூடும். விசுவாவசு வருடம் தமிழ் வருடம் மிதுன ராசிகளுக்கு பிரகாசமான வருடம். நல்ல விதமான பல காரியங்களை ஆரோக்கிய குறைபாடுலேருந்து இருக்கக்கூடிய நீங்கி எல்லா விதமான மகிழ்ச்சியை பெறுவீர்கள். நல்ல உறவுகள் மேம்படும். எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுகள் உங்களுக்கு திடமாக இருக்கும். செல்வத்தில் நம்ம நல்ல பெரிய முன்னேற்றத்தை பெறலாம். தொழில் முனைவோருக்கு சிறந்த ஒரு பலனை இந்த வருடம் கொடுக்கும். வணக்கம் நேயர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் விஸ்வாவசு அப்படின்ற ஒரு வருடம் புது வருடமாக பிறக்கிறது தமிழ் புத்தாண்டு. பொதுவாக தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்கிறது காலங்காலமாக, இன்னும் சொல்லப்போனால் நகரங்கள் இல்லாமல் கிராமங்கள்லேயும் பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் மண் தோன்றிய காலத்துலேருந்து இருக்குது. அதனால் பஞ்சாங்கம் படிக்கிறதுங்கிறது தான் வருஷப்பிறப்பு அன்னைக்கு விசேஷம். அப்படி இருக்கக்கூடிய அந்த வருஷப்பிறப்பு நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் இனிமையான புத்தாண்டுகளாக எல்லா விதமான சுகங்களை பெற்று எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களோடு உங்களை அனைவரையும் இந்த 12 ராசிகளுக்கும் எவ்வாறாக இந்த வருடம் முழுவதும் அமைங்கிறத பார்க்கலாமா? தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மிதுன ராசி என்பவர்களுக்கு. மிதுன ராசி என்பர்கள் பொதுவாக மென்மையான மிதுன ராசி என்பர்கள். மிதுன ராசி அப்படிங்கும்போது மிருகசீரிடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 3 பாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு அதிபதி பகவான் புதன். விசுவாவருஷ வருட தமிழ் புத்தாண்டுங்கும்போது இந்த ராசிக்கு யார் சுபத்தை கொடுப்பார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டுக்காரர் சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு 3ஆம் வீடுனா சிம்மம், சிம்மத்துக்கு அதிபதி சூரியன், சூரியன் தான் இந்த வருஷம் ராஜா. சூரியன் ராஜாவாக இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்ல பலனை, பிரமாதமான பலனை உங்களுக்கு தரணும், தருவார், எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு சிறந்த ஒரு பலனை தரும் அப்படின்னு நம்ம எந்த ஒரு சூழலையும் தைரியத்தை கொடுக்கலாம். ஆகவே மிதுன ராசி என்பவர்கள் நமக்கு என்னென்ன வேணுங்கிறத நம்ம முடிவு பண்ணுறதுக்கு முன்பாக நம்மளுடைய கந்தாய பலனை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மிதுன ராசியை பொறுத்தளவில் உங்களுக்கு 14 ஆதாயம் இருக்குது, 2 தான் விரையம் இருக்குது. இது ஒரு பக்கம். இதெல்லாம் நம்ம வழக்கப்படுத்தி கொள்ளணும். இது யதார்த்தமான உண்மைகள். திருவாதிரை நட்சத்திரம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறதுல மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு நோ கெயின் நோ லாஸ். இப்போ திருவாதிரை நட்சத்திரங்கள் ரொம்ப பெனிஃபிட்டபுளாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு முதல்ல இருக்கக்கூடிய 5 மாதங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம வழக்கப்படுத்திக்கலாம். இதுதான் உண்மை. ஆக நம்ம என்னெல்லாம் நம்ம மக்களாக இருக்க என்ன எதிர்பார்ப்பாங்க? வருட பிறக்குது, இந்த வருஷம் நமக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? அதில் இப்போ மே மாதத்துக்கு அப்புறம் இயல்பாக குரு பகவான் ராசியிலே சம்பவிக்க போகிறார். ராசினா என்ன? மிதுன ராசிக்கு குரு பகவான் வரப்போகிறார். வர்றது விசேஷம். மிதுன ராசிக்கு 10ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. இப்போ 11ஆம் வீட்டில் சூரிய பகவான் ராஜாவாக இருக்கிறவர் வலுவான அமைப்பில் மேஷத்தில் உச்சம் பெறுறார். மூன்றாம் வீட்டுக்கார உச்சம் பெறும்போது எப்படி இருக்கும்? இப்போ மூன்றாம் வீடு மிதுன ராசிக்கு மூன்றாம் வீடுங்கிறது ஏப்ரல் 14ஆம் தேதியிலேருந்து மே 14ஆம் தேதி அந்த 30 நாட்களுமே மேஷத்தில் தான் அவர் வந்து உச்சம் பெற போகிறார். இப்போ மேஷத்தில் உச்சம் பெறும்போது மிதுன ராசியை மாற்ற முடியாது, மிதுன ராசிக்கு மூன்றாம் வீடுங்கிற சிம்மத்தையும் மாற்ற முடியாது, சிம்மத்துக்கு அதிபதிங்கிற சூரியனையும் மாற்ற முடியாது. ஆக இந்த மூன்றாம் வீட்டுக்காரர் உச்சம் பெறும் பொழுதும் உங்களுடைய அஷ்டம பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறதும், சனிக்கு 2ஆம் வீட்லேயும் சூரியனுக்கு 12ஆம் வீட்டில் சனி இருப்பதனால எவ்வளோ ஒரு பெரிய விஷயங்கிறது ஜோதிடத்தில் பெரிய தாத்பரியம் இருக்குது, பெரிய கோட்பாடுகள். அதெல்லாம் 2 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் பேச முடியாது. ஆனால் இதெல்லாம் எந்த மாதிரி ஒரு பலனை பலவிதமான எடுக்க முடியாத முடிவுகள்லாம், இவ்வளவு நாள் தடைப்பட்ட முடிவுகள், இவ்வளவு நாள் நம்ம எடுக்கிறதுக்கு நம்ம தயங்கினதுக்கெல்லாம் தைரியத்தை கொடுக்கக்கூடியதாக வந்துடும். அந்த மாதிரி ஒரு முடிவை நம்ம எடுப்போம். அந்த முடிவுகள் நமக்கு வெற்றியை சூடும், மாற்றமே இல்லை. நிறைய இப்போ ஒரு குடும்ப பாக பிரிவினை, அதாவது பார்ட்டிஷன் ஆகணும் அப்படின்னு வச்சுங்க. பார்ட்டிஷன் ஆகிறதுக்கு நம்ம இவ்வளோ நாள் வந்து யோசிச்சு தயங்கிட்டே இருப்போம். டெஃபினட்டாக இந்த காலகட்டத்தில் பார்ட்டிஷன் ஆகிடும், பார்ட்டிஷன் ஆகணும். அதேமாதிரி ஒரு கூட்டு தொழில் இருக்கீங்க, கூட்டு தொழில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக கூட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கூட்டு தொழில் ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்கவுங்களுக்கு ஒரு செப்பரேட்டைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது நல்லதானா நல்லதுதான், கெடுதல் இல்லை. அப்போ நான் வந்து கூட்டு தொழில் இருக்க நான் பிரிச்சுக்கலாமான்னு கேட்காதீங்க. அது மாதிரி அந்த மாதிரி கேட்கறதுக்கு இங்கே இடம் இல்லை. இதுக்கான வாய்ப்புகள் உள்ளவங்க அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு தான் சொல்கிறமே வழியே, ஏற்கனவே நான் கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கேன் நான் பிரிச்சுக்கவான்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. அப்படி இல்லை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டால், ஒரு சீக்வன்ஸ் ஏற்பட்டால் இது உங்களுக்கு நல்ல முடிவை தரும் அப்படி சொல்கிறது தான் ஜோசியர் வேலை. தரும். எங்கே வேலை போடுறீங்க? பலவிதமான நன்மைகள். இப்போ நீண்ட நாளாக நான் எடுக்காத முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இது அந்த மாதிரி முடிவு எடுப்பீங்க. வலுவான ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வருஷம் பிறகுதுன்னா சார் நம்ம என்ன இந்த வருஷம் எனக்கு எப்படி இருக்குது? இப்போ சமீப காலமாக ஆங்கில புத்தாண்டில் இருக்கக்கூடிய அந்த பலன்களை தாண்டி நிறைய மீடியாக்கள்லாம் தப்பு தப்பான ஒரு அந்த மாதிரியான ஒரு பதிவுகள்லாம் வருது. என்னை பொறுத்தல்ல சூரிய பகவான் சம்பவிக்கக்கூடிய காலகட்டம் தான் நமக்கு வந்து வருடப்பிறப்பு. நாம் அந்த 12 ராசிக்கு உட்பட்டு தான் இதை வச்சு தான் நம்ம பஞ்சாங்கம் பார்க்குறோம், இதை வச்சு தான் நாள் கிழமையை பார்க்குறோம், இதை வச்சு தான் முகூர்த்தம் நிர்ணயம் பண்ணுறோம், இதை வச்சு தான் கோயில் திருவிழாக்கள் தான் பண்ணுறோம். இதை தமிழ் புத்தாண்டை அடிப்படையாக வச்சு தான், தமிழ் மாதங்களை அடிப்படையாக வச்சு தான், ராசி நட்சத்திரங்கள் அடிப்படையாக வச்சு தான். அப்போ இதை தானே நம்ம பின்பற்றணும். கேலண்டர் இயர் என்ன வேணாலும் இருக்கட்டும் சார், சேலரி வாங்குறோம், அது அக்கௌண்ட் இயராக இருக்குது, பேங்க் அக்கௌண்ட் அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். ஆனால் பலன் எதுக்கு? டெஃபினட்டாக தமிழ் புத்தாண்டு பலன். ஏன்னா நம்ம வந்து வைகாசி மாதம்ன்றோம், திரும்ப ஆணி மாதம்ன்றோம், திரும்ப ஆடி மாதம்ன்றோம். இதெல்லாம் நம்ம அந்த மாதத்துக்கு இந்த ஆடி மாதத்தில் கல்யாணம் பண்ணுறதில்ல, மார்கழி மாதத்தில் கல்யாணம் பண்ணுறதில்ல போகிறோம். ஏங்க அப்போ பண்ண வேண்டியதானே?
அதெல்லாம் நம்ம இந்த அடிப்படையில் தமிழ் அடிப்படையில் நான் தமிழ் வருடப்பிறப்பு தமிழ் மாத அடிப்படையில் தானே பண்ணுறோம். அப்போ இங்கிலீஷில் நல்ல மாதம்னு பண்ண வேண்டியது நான் பண்ணுறதில்லை. அப்போ நம்மளே நம்ம நிலை இல்லாமல் இருக்கோம். நம்ம மக்களாக இருக்கிற நம்மளே ஒரு நிலைப்பாடில் இல்லை. கேலண்டர் ஏற செக் போடுறீங்க, அக்கௌண்ட் போடுறீங்க, கேலண்டர் எழுதி அதெல்லாம் இருக்கட்டும், அது வேறு, அது வேறு. ஆனால் சாஸ்திர சம்பிரதாயங்கள் வேறு. அதற்கு எப்படி பலன் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அதுக்கு ஒரு மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பலன் அந்த பலன் காய வச்சு ஒருத்தன் பண்ணுறான், இன்னொருத்தன் வந்து விளையாட்டு பொருளை வச்சு பண்ணுறான், என்னென்னமோ கேவலப்படுத்துகிறாங்க. இதற்கு ஜோதிடரும் போகிறாங்க, இதுக்கு ஜோதிடரும் போகிறாங்க. சங்கோஜமா இல்லை? இதெல்லாம் எதற்கு? தமிழ் புத்தாண்டு அப்படின்னா நாம் அன்னைக்கு எல்லாரும் சுத்தபத்தமாக அழகாக நீட்டாக தமிழ் அவ்வளோ அந்த அன்னைக்கு எல்லா விதமாக முக்கணியும் வைப்பாங்க, பலவித அறுசுவையும் அன்னைக்கு சுவைப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் வேற எந்த நாள்லையுமே வந்து வேப்பம்பூ சமைக்க மாட்டாங்க, எந்த நாள்லையுமே மாம்பு எல்லாம் நியாயம் ஏன் வச்சான்? எல்லா விதமான சுவையை அன்று சுவைக்கணும் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஏன்னா வருடம் முழுவதும் அந்த மாதிரி தான் இருக்கணுங்கிறத முன்னோர்கள் பிரமாதமான வழிவகுத்து கொடுத்துருக்காங்க. தமிழ் கலாச்சார பண்பாடுகளை மதிங்க சார். தமிழ் புத்தாண்டு தான் நாம் கோயில் திருவிழாக்களாக இருக்கட்டும், மற்ற நம்மளுடைய எல்லாமே எல்லாமே கோயிலுக்கு போனோன்னா நீ என்ன எத்தனாம் தேதி பிறந்தேன்னு கேட்குறோம், என்ன ராசி என்ன நட்சத்திரம், யாராக இருந்தாலும் ஜோதிடம் வேணுங்கிறவங்களும் வேண்டாதவங்களும் சாமி நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கை இல்லாதவனே தானே கேட்குறாங்க. நீ எத்தனாம் தேதி பிறந்தேன்னு கேட்குறாங்க? கிடையாது, நேரே. ஆகவே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுடைய பாரம்பரியமான இந்த பழக்க வழக்கங்களுக்கு நம்மளை நாம தயார்படுத்தி ஆட்படுத்தி கொள்ள வேண்டும். எதிர்கால சிந்தனைங்கிறதே இல்லாம, எதிர்கால சிந்தனை அவசியம். இப்போ எதிர்கால சிந்தனைங்கிறது நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன அவங்களுக்கு பாடம் கற்பிக்க போகிறோம்? நல்ல சிந்தனை, நல்ல வழிகாட்டுதல், நல்ல விதமான எண்ணோட்டங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல மனோநிலைகள், நல்ல விதமான திடமான ஆரோக்கியங்கள், உறவு முறைகளை சொல்லித்தரணும். அதானே வேணும். அதுதான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப திரும்ப. மிதுன ராசிக்காரர்கள் ஏன் இந்த விளக்கம் சொன்னால், மிதுன ராசிக்கு அதிபதி பகவான் புதன், அவர் வித்தைக்குரியவர். ஆகினால இந்த வித்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தை இந்த ராசியில தான் பேச முடியும். ஆகினால வித்தைங்கிறது பாரம்பரியமான பலவிதமான நல்ல கருத்துக்களை எடுத்துக்கணும். அதில் தான் திருவாதிரை வருது. திருவாதிரைங்கிறது எம்பெருமானுடைய நட்சத்திரங்கிறதுனால நல்ல கருத்துக்களை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லுங்க. ஆகினால இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பான ஒரு பலனை இங்கு உறுதியாக தரும். தமிழ் புத்தாண்டு மட்டுமே தான் பின்பற்ற வேண்டிய அவசியம், தெய்வீகமான செயலாக அமையணும். கேலண்டர் இயரை பற்றி நான் பேசலை, அது ஒரு பக்கம் இருக்க வேண்டியதான், அது அவசியம்தான். ஆனால் அதுக்கு பலன்கள் கிடையாது. பலன்கள் நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் கூட ஆங்கில புத்தாண்டு பலன் சொல்லியிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு ஒத்து போகணும் இல்லையா? ஒருத்தர் பண்ணுறாரு ஒருத்தர் பண்ணலைன்னா எப்படி இருக்கும்? எனக்கு இருக்கிற கோட்பாடுகள் தமிழ் புத்தாண்டு மேலே எனக்கு அதீதமான விருப்பம் உண்டு, அதீதமான மரியாதை உண்டு, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் தமிழ் புத்தாண்டை எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது எனக்கு ஒரு கடமை இருக்குது. நான் ஒரு ஏதாவது ஒரு துளி பர்சன்டேஜாக தான் நான் எடுத்துகிட்டு போகணும். அதனால நம்ம ஜாதகம் பார்க்குறோம், பலன்கள் தெரிஞ்சுக்கிறோம், நவக்கிரகங்களை வழிபடுறோம், ராசி மண்டலத்தை வழிபடுறோம்னா கண்டிப்பாக தமிழ் புத்தாண்டுகளை மிகச்சிறப்பாக கொண்டாடுங்கள். தமிழ் புத்தாண்டு அந்த அளவு கொண்டாடப்பட வேண்டிய அவசியமான ஒரு பண்டிகையில முதன்மை பண்டிகை. ஏன்னா சூரிய பகவான் அந்த காலகட்டத்தில் மட்டும்தான் அந்த சூரியன் நகரத்தை வச்சு தான் தமிழ் புத்தாண்டு. மிதுன ராசிக்கு இந்த வருடம் பலவிதமான நன்மைகள், பேர்புகழ் அந்தஸ்துகள், நல்ல கல்வி நிலையில மாணவர்கள் இவங்களுக்கெல்லாம் உண்டு. கணவன் மனைவியில் இருக்கக்கூடிய நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல நல்ல வலுவான அமைப்பில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதுக்கு என்ன காரணம்னா மிதுன ராசிக்கு பகவான் குரு பகவான் வரப்போறாரு. குரு பகவான் 7-10க்கு வேண்டிய 7ங்கிறது கலத்திரம், 10ங்கிறது ஜீவனம். இதுல வரப்போறாரு. மே 18ஆம் தேதிக்கு மேல வரப்போறாரு. ஏறத்தாழ கிட்டத்தட்ட 11 மாத காலங்கள், தமிழ் மாசத்துல 11 மாத காலங்கள் அடுத்த பங்குனி மாதம் முடிய அங்கதான் இருக்கிறாரு. அதனால வைகாசியில மாறக்கூடியவர் உறுதியாக பங்குனி அவர்கள் 11 மாத காலங்கள் உங்கள்கிட்ட தான் இருக்கிறாரு. மிதுன ராசியில பிரமாதமான ஒரு பலனை கொடுப்பாரு. ஜென்ம குருவாச்சே சார், அது இடைஞ்சு ராம ஜென்ம குருவில் தானே ராமர், அதெல்லாம் ஓரமாக வச்சிருங்க. வாசகத்துக்கு அது உண்டு. அதனால நீங்க கஷ்டப்பட போறீங்களா? நிச்சயமா இல்லை. அப்புறம் ஏன் சொல்லி வச்சாங்க? எங்கேயாவது எப்பயாவது ஏதாவது ஒரு நம்பிக்கை தரக்கூடியதற்காக யாருக்காக சொல்லி வச்ச விஷயத்த எல்லாருக்கும் அதை எடுத்துக்க கூடாது. ஒரு இடத்துல அவர் பாதிச்சிருப்பாரு, அங்கே ஒரு ரிஷிமன் மகான் அதை சொல்லியிருப்பாரு. அந்த ரிஷிமகான் எதற்காக சொன்னாருன்னா அவரை நம்பிக்கை விட்டுவதற்காக சொல்லக்கூடிய வாசகத்தை அனைவரும் பயன்படுத்துகிறோம், அது தவறு. அதுக்கான காலகட்டம் இந்த ஒரு நிலையை வச்சு மட்டும் பார்க்கக்கூடாது. மற்ற ஏனைய கிரகங்களை வச்சு, அவங்களுடைய தசாபக்திகளை வச்சு, அவங்களுக்குள்ள இயல்பான பர்த்து சார்ட்டை வச்சு பார்த்து டிசிஷன் எடுக்கணும். அப்படி எடுக்கக்கூடிய டிசிஷன் வெல் அண்ட் குட், டவுட்டே கிடையாது. அதனால விசுவாவசு வருடம், தமிழ் வருடம் மிதுன ராசிகளுக்கு பிரகாசமான வருடம். நல்ல விதமான பல காரியங்களை ஆரோக்கிய குறைபாடுலேருந்து இருக்கக்கூடிய நீங்கி எல்லா விதமான மகிழ்ச்சியை பெறுவீர்கள். நல்ல உறவுகள் மேம்படும். எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுகள் உங்களுக்கு திடமாக இருக்கும். செல்வத்தில் நம்ம நல்ல பெரிய முன்னேற்றத்தை பெறலாம். தொழில் முனைவோருக்கு சிறந்த ஒரு பலனை இந்த வருடம் கொடுக்கும். மாசத்துல மும்மாறி மழை பெய்யும். விவசாயிகளாக இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். ஆகியவே நமக்கு மாதத்தில் எதெல்லாம் நமக்கு அனுகூலம், கண்டிப்பாக நீரின்றி உலகில்லை. அதாவது மழை, நல்ல மழை இருக்கணும். நல்ல மழை இந்த வருடம் இருக்குங்கிறத சொல்லி அதற்கு மிதுன ராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். அதனால நமக்கு வலுவான பொருளாதார மேம்பாடு கிடைக்கும், ஆரோக்கியங்கள் கிடைக்கும், எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய பெரிய சிக்கல்கள்லாம் நீங்கி எல்லா விதமான சுகபங்களை பெறுவீர்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க.